ஓம் நமச்சிவாய நாராயண நாதந்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. இந்த ஒரு ஜாதகத்தில் நம்ம எப்படி பலன் சொல்லணும், எதை நம்ம முக்கியமாக எடுக்கலாம், சொல்லும் பலன் எப்படி துல்லியமாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ காணொலியில் பார்க்கலாம். ஜாதகத்தை எடுத்தோடனே நம்ம பலன் சொல்லலாமா அப்படின்னா, அந்த பலனை சொல்கிறதுக்கு மட்டும் நிறைய ஜாதகத்தை ஆய்வு செய்ய வேண்டும். என்ன ராசி என்ன லக்கணம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தில் இருக்கும். ஒரு ஜாதகத்தை கொண்டாடுறார் ஒரு நபர், எனக்கு எப்போ கல்யாணம் ஆகும், வேலை கிடைக்குமா, குழந்தை பாக்கியம் இருக்கிறதா, வீடு கட்டுவானா, வாகனம் எங்குமா, இதை தான் அந்த கேள்வியை பொதுவாக எல்லாருடைய கேள்வியும் தான் இருக்கும். திருமணம், வீடு, குழந்தை பாக்கியம், இதெல்லாம் பொதுவான கேள்விகள். அந்த ஜாதகத்தை கொண்டு வந்தோடனே இப்போ எந்த லக்கணமும் எடுத்துக்கிடுங்க, ஒரு ரிஷப லக்கணம்னு எடுத்துக்கிடலாம். ரிஷப லக்கணம் அல்லது ரிஷப ராசி அப்படின்னு அந்த ஜாதகத்தில் இருந்தான்னா, அந்த ஜாதகத்தினுடைய பலனை வச்சு நம்ம ராசி லக்கணத்தை வச்சு நம்ம பலனை சொல்லுவோம். அப்போ அந்த லக்கணத்தையும் வச்சு இப்போ ரிஷப லக்கணம்னு போட்டிருக்கு, அவர் ஜாதகத்தில் ரிஷப லக்கணம் போட்டிருக்குது. நம்மளும் நம்ம கம்ப்யூட்டரில் போட்டு பார்த்தா ரிஷப லக்கணம் ரிஷப ராசின்னு தான் வருதுன்னு வச்சுக்கலாம். அவர் குறிப்பிட்ட டயத்தை பற்றி சொன்ன அந்த நம்ம கம்ப்யூட்டரில் திருக்கணித ஜாதக முறைப்படி அந்த டைம் டேட்டை போட்டு குறிக்கும் போது அவர் சொன்ன அந்த ஜாதகத்தில் குறிப்பிட்டபடி லக்கண ராசி ஒன்றா தான் வருதுனாலும் ஏழாம் இடத்துடைய பலனை வச்சு நம்ம சொல்லுவோம். ஏழாம் இடத்துல என்ன கிரகம் இருக்கிறது, 11ஆம் இடம் எப்படி இருக்கிறது, 3ஆம் இடம் எப்படி இருக்கிறது, இதெல்லாம் பார்த்து 5ஆம் இடம் பூர்வ புண்ணியம் எப்படி இருக்கிறது பார்த்து அந்த பலனை அந்த ஜாதகருக்கு சொல்லும் போது, இந்த வருஷம் திருமணம் ஆயிருங்க உங்களுக்கு, அடுத்த வருஷம் திருமணம் ஆயிரும், இல்லை இந்த மாதத்தில் திருமணம் ஆயிரும் சொல்லுவோம். ஆனால் ஜாதகர் சரி சார் எங்களுக்கு திருமணம் ஆனால் ரொம்ப நல்லது அப்படின்ட்டு அந்த பலனை அவங்க உள்வாங்கிட்டு போவாங்க. அப்போ அந்த பலனை உள்வாங்கிட்டு போகும்போது நம்ம அந்த ஒரு 6 மாதத்தில் திருமணம் ஆயிரும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏழாம் பாவத்தை வச்சு 11 அந்த லக்கணத்தை ராசியை வச்சு கோச்சாரத்தில் நடக்கக்கூடிய பலன்களையும் பார்த்து அலசி ஆராய்ந்து அந்த திருமண வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லும் போது, இல்லைங்க நீங்கள் அந்த டயத்தில் சொன்னீங்க எனக்கு திருமணம் ஆகவில்லையே, இன்னும் எனக்கு லேட் ஆகிட்டு இருக்குதே, குழந்தை வாக்கியம் இருக்குன்னு சொன்னீங்க, அடுத்த வருஷத்தில் குழந்தை பாக்கியம் 2 வருஷம் ஆச்சு அப்படின்னு நம்ம சொல்ல பலன்கள் எல்லாமே அவருக்கு எதுவுமே நடக்கலை. திருப்பி வருவார், அந்த ஜோசியர்கிட்டே வருவார். என்ன சார் நீங்கள் சொன்னீங்க, எனக்கு அந்த பாவமே அந்த பலனே நடக்கவில்லையே, திருமணம் இன்னும் ஆகவில்லை, குழந்தை பாக்கியம் இல்லை, நீங்கள் குறிப்பிட்ட நாளில் எதுவுமே நடக்கலை அப்படின்னா அப்போ ஏன் நடக்காமல் போச்சு நம்ம ஜாதகத்தை கரெக்டாக ஆய்வு செய்து தான் அந்த பலன்களை நம்ம சொல்லியிருக்கிறோம். உண்மையை தான். நம்ம அவர் ஜாதகத்தில் அவர் குறித்த டயத்தை வைத்து நாம் கம்ப்யூட்டரில் போட்டு எல்லாமே ராசி எங்கே இருக்கிறார், லக்கணம் எங்கே இருக்கிறார், ராசிக்கு லக்கணத்துக்கு 7ஆம் இடம் எப்படி இருக்கிறது, 11ஆம் இடம் எப்படி இருக்கிறது, 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானம் ரொம்ப முக்கியம் திருமணம் ஆகிறதுக்கு, கோச்சாரத்தில் ராசியை வைத்து குரு எப்படி இருக்கிறார், இதெல்லாம் பார்த்து அந்த பலனை இந்த வருஷத்தில் திருமணம் ஆகிவிடும், குழந்தை பாக்கியம் இருக்கும், இல்லை இந்த வருஷத்தில் நீங்கள் வீடு கட்டுவீங்க அப்படின்னு நம்ம பலனை சொன்னால், இது எதுவுமே நடக்கலை சார், உனக்கு நீங்கள் சொன்ன பலனே எதுவுமே நடக்கலை, இன்னமும் அப்படி தான் இருக்கிறேன்னு சொன்னால் அப்போ அந்த ஜாதக கட்டம் தப்புன்னு அர்த்தம். அவருடைய அப்போ பிறந்த நேரம் தவறு இருக்குன்னு அர்த்தம். அப்போ லக்கணம் வந்து ஒன்று ரிஷப லக்கணத்தில் அந்த ஜாதகம் போட்டிருக்கோம், ரிஷப ராசின்னு போட்டிருக்கோம். அப்போ லக்கணங்கிறது 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை லக்கணங்கள் மாறுது. அப்போ ஒன்று அவர் மேச லக்கணமாக இருக்கட்டும் அல்லது கன்னியில மிதுன லக்கணமாக இருக்க வேண்டும். அவர் முன்ன பின்ன பிறந்திருப்பார். கொஞ்சம் அரை மணி நேரம் லேட்டாக பிறந்தார் அப்படின்னா அவர் மிதுன லக்கணத்துக்கு போயிடுவார். அரை மணி நேரம் முன்னூட்டி பிறந்தார் அப்படின்னா அவர் வந்து மேச லக்கணத்துக்கு போவார். அப்போ குறிப்பிட்ட டைம் பிறந்த நேரம் துல்லியமாக இருக்காத பட்சத்தில், இப்போ ஜாதகங்கள்லாம் வந்து பெரும்பாலும் ஜாதக கட்டங்களுடைய நேரம் துல்லியமாக இல்லை. இப்போ ஜாதகம் வந்து ஆஸ்பத்திரியில் பிறந்திருப்பாங்க, இல்லை வீட்டில் பிறந்திருப்பாங்க அப்படின்னா அந்த குழந்தை பிறக்கக்கூடிய டைம் குறித்த நேரத்தை துல்லியமாக குறிக்கப்படவில்லை. ஒரு ஆஸ்பத்திரியில் பிறந்தாங்கன்னா டாக்டர் என்ன சொல்கிறாரோ அந்த டைம் தான் அந்த அந்த அப்பா அம்மா அந்த டயத்தை தான் எடுத்திருப்பாங்க அந்த குழந்தையோட ஜாதகத்தில். அப்போ அந்த டாக்டர் என்ன சொல்லியிருப்பார், டாக்டருக்கு நிறைய வேலைகள் இருக்கும். ஒரு குழந்தை பிறப்புடைய டயத்தை கரெக்டாக குறித்து இவருக்கு சொல்லணுங்கிறது அவசியம் டாக்டருக்கு இல்லை, அது மருத்துவருக்கு அந்த விஷயம் இல்லை. ஒரு மருத்துவருக்கு நிறைய ஹாஸ்பிட்டலில் ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது, ஏகப்பட்ட பொறுப்புகள் இருக்குது, கடமைகள் இருக்குது. அப்போ அந்த குழந்தை பிறந்த டயத்தை அவங்க முன்ன பின்ன சொல்லலாம். ஒரு வேளை அரை மணி நேரம் குறைச்சி சொல்லலாம் அல்லது அரை மணி நேரம் கூட்டி சொல்லலாம். ஒரு அரை மணி நேரம் குறைச்சி சொன்னாலும் அரை மணி நேரம் கூட்டி சொன்னாலும் லக்கணம் மாறும். லக்கணம் மாறும் போது பலன்கள் சுத்தமாக மாறும். அப்போ பலன்கள் ஏழாம் இடத்தது, இப்போ ரிஷப லக்கணத்துக்கு ஏழாம் இடங்கிறது நம்ம வந்து செவ்வாய், விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை வச்சு நம்ம பலனை சொல்லும் போது அது இப்போ மிதுன லக்கணமாக இருந்தால் ஏழாம் இடம் குரு வச்சு தான் பலனை சொல்லணும். திருமணம் எப்படி ஆகணும், ஏழாம் பாகம் குரு. அதுவே மேஷ லக்கணமாக இருந்தால் சுக்கிரனை வச்சு தான் சொல்லணும். சுக்கிரன் ரொம்ப முக்கியமானவர். துலாம் ராசி தான் அவருக்கு ஏழாம் பாகமாக வருது. அப்போது ஒரு அரை மணி நேரம் லேட்டாக பிறந்தாலும் அல்லது அரை மணி நேரம் அவர் டயத்தை விட்டுட்டு முன்னோட்டி சொன்னாலும் அந்த பலன்கள் முழுமையாக மாறும் என்பதுதான் ஜோதிடத்தில் விதி. அப்போ பிறந்த நேரம், பிறந்த நாள், பிறந்த டைம், மணித்துளிகள் துல்லியமாக இருக்க வேண்டும்.
11:55க்கு குழந்தை பிறந்தது அப்படின்னா 11:55க்கு அந்த குழந்தை தலை வெளியே வரும் போதே 11:55, அப்போ 5 நிமிஷம் முன்ன பின்ன 11:12 ஒன்றும் பிரச்சனை இல்லை. 5 நிமிடம் முன்ன பின்ன இருந்தனால அந்த லக்கணம் மாறக்கு வாய்ப்பு இல்லை. அரை மணி நேரம் 1 மணி நேரம் முன்ன பின்ன இருந்ததுனால லக்கணம் கண்டிப்பாக மாறிவிடும். அப்போ லக்கணம் மாறும் போது உங்களுடைய பலனும் மாறிவிடும். நீங்கள் சொல்கிற பலன்கள் அந்த ஜாதகருக்கு நடக்காது. அப்போ இது எப்படி எடுக்கணும், இந்த ஜாதகம் இப்படி தான் வரும். அவங்களே சொல்லுவாங்க உங்களுக்கு சொன்ன பலன்கள் நடக்கும். பொதுவாக வந்து அவங்களுக்கு இவ்வளோ விஷயங்கள் தெரியாது. ஒரு ஜாதகம் பார்க்கக்கூடிய வரக்கூடிய நபர்களுக்கு இவ்வளோ நுணுக்கங்கள் இருக்கா ஜாதகத்தில் அப்படிங்கிறத அவங்க வந்து தெரியாமல் தான் வராங்க. நம்ம என்ன சொல்கிறோமோ அதை அப்படியே அவங்க கேட்டுக்கிடுவாங்க. ஆனால் நடக்கும்னு சொன்னால் நடக்கணும், நடக்கலைன்னா நடக்கலை சார், எனக்கு நீங்கள் சொன்னது சரியாகவே நடக்கலை அப்படிங்கிறது வருவாங்க. அப்போ அவங்க சொன்னது சரியாகவே நடக்கலை என்றால் நம்ம அந்த ஜாதகத்தை ஆய்வு செய்ய வேண்டும். ஜாதகத்தை எடுத்தோடனே பலனை செய்யதை விட நீங்கள் மிதுன லக்கணமா, ரிஷப லக்கணமா, மேச லக்கணமா அப்படிங்கிறத அவங்களுடைய குண அதிசயங்களை வச்சு கண்டுபிடிக்கலாம். டைம் முன்ன பின்ன இருக்குதா சார், உண்மையிலே நீங்கள் 11:30க்கு தான் பிறந்தீங்களா, இல்லை கொஞ்சம் 11 12 மணிக்கு பிறந்தீங்களா, அல்லது 1 மணிக்கு பிறந்தீங்களா, இல்லை 10:30க்கு பிறந்தீங்களா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கரெக்டான ஆய்வு செய்து அவருடைய குணங்கள் எந்த லக்கணமாக வருகிறது, மேஷமா, அவர் சொன்ன ஜாதகத்தில் ரிஷப லக்கணம் தான் போட்டிருக்கோம், மிதுன லக்கணமா அப்படின்னு பார்த்து கரெக்டாக ஒரு படிப்பினை வந்தால் மட்டும்தான் நம்ம சொல்கிற ஜாதக பலன் முழுமையாக அந்த ஜாதகருக்கு பலிக்கும். அப்போ மிதுன லக்கணம்னா 7ஆம் இடம் குருவுடைய ஸ்தானத்தை வச்சு தான், 7ஆம் பாவத்தை வச்சு தான் நம்ம என்ன சொல்லணும், பலன்கள் மாறும். பொதுவாக லக்கணம் மாறிச்சுனாலே சுத்தமாக பலன்கள் மாறிவிடும். அப்போ திருமணம் ஆகவில்லை அப்படின்னு ஒரு ஜாதகர் வரும் சொல்லும் போது அப்போ உங்கள் குறித்த டைம் தவறாக இருக்கிறது. நீங்கள் மிதுன லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. மிதுன லக்கணத்தில் பிறந்தா 7ஆம் பாவம் குரு வருகிறார். அப்போ குரு வச்சு சொல்லும் போது இன்னும் இல்லை இன்னும் 4 வருஷம் ஆகணும். குரு திசை வரும்போது அல்லது குரு புத்தி வரும்போது தான் உங்களுக்கு திருமண வாய்ப்பில் இருக்கிறதுன்னு குரு எங்கே இருக்கிறாருன்னு பார்த்து தான் அதை வந்து அந்த பலனை சொல்ல முடியும். அப்போ அந்த பலனை சொல்லும் போது அவருக்கு அந்த டைம் கரெக்டாக இருக்கும்போது நம்ம சொன்ன பலனை வைத்து மிதுன லக்கணத்தை வைத்து பலன் சொல்லும் போது அந்த டயத்தில் அவருக்கு திருமணம் ஆயிருந்தால் அப்போ அவருடைய லக்கணம் மிதுன லக்கணம். அப்போ ஜாதகமே உங்களுக்கு என்ன செய்யணும், திருப்பி தான் எழுதி கொடுக்கணும். உண்மைதான். ஒரு ஜாதகம் வந்து எல்லா ஜாதகமும் முழுமையாகவே கரெக்டான டயத்தை குறித்து வச்சு பலனை வருதுன்னுலாம் சொல்ல முடியாது. பாதி ஜாதகங்கள் ஏதோ முன்ன பின்ன டயத்தை குறித்து தான் வருது. அந்த முன்ன பின்ன இருக்க டயத்தை குறித்து நம்ம ஜாதகத்தை எழுதி அந்த ஜாதகத்தை கணித்து சொன்னால் பலன்கள் உண்மையாகவே நடக்காது. அந்த ஜாதகருக்கும் திருப்தி இருக்காது. நம்ம ஜோதிடர் மேலே ஒரு அவ நம்பிக்கை வரும். பலன்கள் கரெக்டாக இல்லை அப்படின்னா நீங்கள் சொன்னதெல்லாம் நான் நீங்கள் கேட்ட காசை கொடுத்துட்டேன், ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு திருமணம் ஆகவில்லை, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்போ அது வந்து லக்கணம் மாறி இருக்கும். பிறந்த நேரத்துப்படி லக்கணம் வேற லக்கணமாக இருக்கும். முன்ன பின்ன தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ரிஷப லக்கணம்னு அவர் ஜாதகத்தில் போட்டிருந்தா லக்கணம் மாறி இருந்தால் என்ன இருக்கும்? முன்னால் பிறந்ததுன்னா அவருக்கு மேச லக்கணமாக இருக்கும், கொஞ்சம் லேட்டாக பிறந்தாங்கன்னா மிதுன லக்கணமாக தான் இருக்கும். அவ்வளோதான். ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் லேட்டாகும்னா இந்த 3 லக்கணத்தில் ஏதாவது ஒரு லக்கணமாக தான் இருக்கும். ரொம்ப ஒன்று மாறி துலாம் லக்கணமாகவோ கும்ப லக்கணமாக வராது. ஏன்னா அவ்வளோ டைம் வந்து உங்களுக்கு லக்கணம் மாறாது. அரை மணி நேரம் என்ன பண்ணும்போது மிதுனம் அல்லது ரிஷபமா அல்லது மேசமா, இந்த 3 லக்கணத்தில் தான் எதுவாக இருக்கணும். இந்த 3 லக்கணத்தை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அவருடைய குணாதிசயங்கள். மிதுன லக்கணமாக இருந்ததுன்னா அவருக்கு திறமை புதனை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். திறமை, ஆற்றல், படிப்பு எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்கும். ரிஷப லக்கணமாக இருந்ததுன்னா அவர் சுக்கிரனுடைய ஆளுமையில் இருப்பார். அவருடைய தொழில், அவருடைய உடை, நேர்த்தி, பழக்கம், பேச்சு வச்சு சுக்கிரனுடைய ஆளுமையில் இருக்கிறான்னு பார்க்கலாம். மேச லக்கணமாக இருந்ததுன்னா மேஷ லக்கணங்கிறது செவ்வாய். பொதுவாக ஒரு வீரமாக இருப்பாங்க, ஒரு உத்வேகமாக இருப்பாங்க, கொஞ்சம் படபடன்னு வருவாங்க. அவங்கள வச்சு இது மேச லக்கணத்தில் பிறந்திருக்கார் அப்படின்னு அவங்களுடைய குணாதிசயங்கள், அவங்களுடைய நடந்த விஷயங்கள், இதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்குது, நீங்கள் எப்போ உங்களுக்கு படிப்பு முடிச்சீங்க, திருமணம் எந்த வயசில் உங்களுக்கு ஆகலை அப்படிங்கிறது, ஆயிருக்கு ஆகலை, ஏன் குழந்தை பாக்கியம் இது வரைக்கும் இல்லை, ஏன் வேலை எப்போ வேலை கிடைச்சது, வேலை கிடைக்கல, வேலையை விட்டு எப்போ நின்னீங்க அப்படின்னு அந்த இதெல்லாம் கேட்டுட்டு ஒருவேளை இவருக்கு இந்த நடந்திருக்கு, இந்த விஷயங்கள் நடந்திருக்குன்னா அதை ஆலசி ஆராய்ந்து அப்போ இவர் மேச லக்கணமாக இருப்பார், அல்லது இவர் ரிஷப லக்கணம் தான் உண்மையிலே, அல்லது இவர் மிதுன லக்கணமாக இருப்பார் அப்படிங்கிறத ஒரு கண்ணோட்டம் முழுமையாக அவர் லக்கணம் எப்படி, அவர் லக்கணம் துல்லியமான லக்கணம் என்னது முதை கண்டுபிடித்து தான் அதை திருத்தி எழுதுதான் பிறகு ஜாதக பலனை பார்க்கலாம். அப்போ மட்டும்தான் உங்கள் ஜாதக பலன் பொருத்தமாக இருக்கும். மிதுன லக்கணத்தில் பிறந்திருக்கான்னு வச்சிருக்கிறதுக்கு நீங்கள் வந்து ரிஷப லக்கணத்தை வச்சு நீங்கள் ஏழாம் பாவம் நல்லா இருக்குது திருமணம் ஆயிருன்னு சொன்னால் எப்படி நல்லா இருக்காது? அப்போ மிதுன லக்கணத்தில் பிறந்தாருன்னா அவர் குருவை வச்சு தான் நம்ம திருமண வாய்ப்புகளை கணிக்க முடியும். செவ்வாய்க்கு திருமணமே இல்லை, ஏன்னா ஆறாம் இடம் மிதுன லக்கணத்துக்கு ஆறாம் இடத்த அதிபதி தான் செவ்வாய். ஆறாம் இடத்தை வச்சு நம்ம திருமண பாவத்தை வச்சு திருமணமாகும்னு எப்படி கணிக்க முடியும்? முடியாது. அப்போ குருவுடைய பார்வை, குருவுடைய பலன், குருவுடைய ஸ்தான பலன், குருவுடைய திசை, குருவுடைய புத்தியை வைத்து மட்டும்தான் அந்த ஏழாம் பாவம் ரொம்ப முக்கியம். அதை வைத்து மட்டும்தான் அப்போ திருமணம் எப்போ நடக்கும் அப்படிங்கிறத குறிக்க முடியும். அப்போ ஒரு ஜாதகர் நமக்கு பலன் பார்க்க வரும்போது ஜோதிடர்கள் இந்த ஜாதகம் உண்மையிலே இந்த லக்கணத்தில் இந்த ராசியில் பிறந்ததா, டயம் கரெக்டாக இருக்கிறதா, இவர் துல்லியமாக டயத்தை சொல்கிறாரா, இல்லை ஏனதானமான டயம் இருக்கா அப்படின்னு அதெல்லாம் நாம் ஒரு சர்வே எடுத்து அவர் முன்னால் என்ன நடந்தது, பின்னால் என்ன நடக்க போகுது எல்லாம் ஒரு பார்த்து அலசி பார்த்து சர்வே எடுத்து குறித்த டயத்தை வாங்கி கொண்டு அவர் எந்த லக்கணத்தில் பிறந்திருக்கார் என்பதை உறுதிப்படுத்தி கொண்டு மட்டும்தான் அந்த ஜாதகத்தை பலன் சொன்னால் மட்டும்தான் அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த ஜாதகர் இந்த ஜோதிடத்தை நம்புவார், அந்த ஜோதிடரையும் நம்புவார். ஆக நீங்கள் சொன்னீங்க எனக்கு இந்த பலன் கரெக்டாக நடந்து விட்டது, இப்போ நான் வீடு கட்டிட்டேன், இப்போ எனக்கு திருமணம் ஆயிட்டு, இந்த மாதத்தில் நீங்கள் குழந்தை பிறக்குன்னு சொன்னீங்க, அதுவும் பெண் குழந்தையாக சொன்னீங்க, முதல் குழந்தை பெண் குழந்தையாக பிறந்திருக்கு, ரொம்ப சந்தோஷம் சார், நீங்கள் என்ன சொன்னது பூரா பழித்து விட்டது, ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு நம்மளை பெருமையாக பேசுவார். அப்போ ஜாதகத்தை எடுத்த உடனே நம்ம பலனை சொல்கிறத விட ஜாதகத்துடைய கட்டங்கள் கரெக்டாக இருக்கிறதா, அந்த ஜாதகத்துடைய லக்கணம் ரொம்ப கரெக்டாக இருக்குது. ஏன்னா லக்கண புள்ளி ரொம்ப முக்கியம். ஒரு ஜாதக ராசி கூட விட்டுருங்க, லக்கணம் சரியாக இருந்தால் மட்டும்தான் பலன்கள் சரியாக சொல்ல முடியும். ஏன்னா லக்கணத்தை சுற்றி தான் 12 ஜாதக கட்டங்கள் ராசி கட்டங்கள் இருக்குது. அதை வைத்து தான் அந்த பாவத்தை வச்சு தான் பாவத்துடைய பலன்களை சொல்ல முடியும். அப்போ லக்கணம் மாறும் போது பலன்களும் கண்டிப்பாக மாறும். அப்போ குறித்த நேரம் பிறந்த நேரம் துல்லியமாக இருந்தால் மட்டும்தான், அந்த கொண்டு வந்த ஜாதகத்தில் அவர் துல்லியமான நேரத்தை குறித்தால் மட்டும்தான் இந்த பலன்கள் திசை வேற மாறும், லக்கணம் மாறும் போது திசை மாறும், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அப்போ இதெல்லாம் பார்த்து அலசி ஆராய்ந்து பண்ணால் மட்டும்தான் அந்த பலன்கள் முழுமையாக அந்த ஜாதகருக்கு போய் சேரும் என்பதுதான் உண்மையிலும் உண்மை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நன்றி, வணக்கம்.